ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினைந்தாம் அதிகாரத்திலே முப்பதாவது வசனம். உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று அவரை தூசித்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறைந்துவிட்டு தலையை துலுக்கியவர்களை குறித்து நேற்று பார்த்தோம். அந்த தலையை துலுக்கியவர்கள் அவர்களை பரிகசித்த வார்த்தை, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், சிலுவையிலிருந்து இறங்கி வா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர ரட்சிப்பு வேறு யாரிடத்திலும் கிடையாது. ரட்சிப்பு என்பது வேறு எந்த தெய்வத்திலும் தெய்வத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ரட்சிப்பதற்காகவே இந்த சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறார். மற்றவர்களை ரட்சிப்பதற்காகவே இந்த சிலுவையிலே அறையப்பட்டிருக்கிறார் என்பதை உணராதவர்கள் அவரை பார்த்து, உலகத்திலுள்ள அத்தனை பேரையும் ரட்சிப்புக்குள்ள அதிபதியை பார்த்து, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், முடிந்தால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று சொல்கிறார்கள். அவர் ஏற்கனவே அவருக்கும் ஆத்மா உண்டு, அவரும் ரட்சிக்கப்பட வேண்டும், அவர் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற போது அவர் ஞானஸ்தானம் எடுத்தபோதே அவர் பெற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் அவர் பரிசுத்த ஆவி அவர் மீது இறங்கினதை, அவர் முப்பெரும் தெய்வம், மூன்று வடிவம் உள்ளவர், அவர் ஒருவர் ஆனால் மூன்று வடிவம் உள்ளவர் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்திலே ஒன்று இரண்டு வசனங்கள் சொல்கிறது. இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன், நான் தெரிந்து கொண்டவரும். இங்கே நான் என்பது பிதாவை குறிக்கின்றது. என் ஆத்துமாவுக்கு பிரியமானவரும் இவரே, என் ஆவியை அவர் மேல் அமரப் பண்ணுவேன். ஆகவே என் ஆவி என் என்பது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அவர் புறஜாதிகளுக்கு நியாயத்தை வெளிப்படுத்துவார். புறஜாதி என்பது ஆண்டவராகிய அவர் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அவர் கூக்குரலிடவும் மாட்டார், தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்கவும் பண்ண மாட்டார் என்று சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு அவர் இந்த உலகத்தினுடைய மனிதர்கள் அத்தனை பேருடைய அக்கிரமத்தையும் பாவத்தையும் சுமந்து கொண்டு கணக்கற்ற ஜனங்கள், எண்ண முடியாத ஜனங்களை அவர் அவர்களுடைய பாவங்களை, அவர்களுடைய அக்கிரமங்களை, மீறுதல்களை, சாபங்களை எல்லாம் சுமந்து கொண்டு அவர் இன்றைக்கு கல்வாரி சிலுவையிலே அவர் அமைதியாக மரிக்கிறார் என்பதை தீர்க்க தரிசனமாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே பதினொன்றாவது வசனம் சொல்கிறது. அவர் தமது ஆத்ம வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார். அவர்களுடைய அக்கிரமங்களை தாமே சுமந்து கொள்வார். ஆகவே இன்றைக்கு இவர்கள் இரட்சிப்பு என்பது என்னவென்று அறியாமல் பேசுவதைத்தான் இங்கே பார்க்கின்றோம். இரட்சிப்பு என்றால் என்ன? அவர் கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை விடுவதன் மூலமாக இந்த உலகத்தின் எண்ணற்ற ஜனங்களினுடைய பாவங்களை சுமந்து கொள்வதனாலே அவர்களை இரட்சிப்பதற்காக, அதாவது பாவிகளாக இருப்பவர்களை நீதிமான்களாக ஆக்குவதற்காக அவர் மரித்தார். ஆகவே இரட்சிப்பு என்பது எல்லாரையும் நீதிமான்களாக ஆக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். இன்றைக்கு பாவத்திலே விழுந்து கிடக்கின்ற மனிதர்கள் பரலோகத்திற்கு வர வேண்டும் என்றால் இரட்சிப்பு. ஆகவே அந்த தெய்வமின்றி வேறு எந்த தெய்வத்திலும் ரட்சிப்பு வர முடியாது. ஏனென்றால் அவர்தான் ஒட்டுமொத்த ஜனங்களின் பாவத்திற்காக தன்னுடைய ஜீவனை விலையேற பெற்றதை, விலைக்கிரயமாய் கொடுத்ததை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனம் சொல்லுகிறது. உங்கள் வெட்கத்துக்கு மன்னிக்கவும், பதினொன்றாவது வசனம், பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்டவைகளை முளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுவார். ஆகவே ஜனங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு அவர் நீதிமானாக்குவதற்காக அவர் இன்றைக்கு கல்வாரி சிலுவையிலே அவர் மரித்து அவருடைய இரத்தம் பூமியிலே சிந்தி இன்றைக்கு நமக்காக விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த இரத்தமானது விதைக்கப்பட்டதனால்தான் இன்றைக்கு நாம் நீதிமானாக பரிசுத்தவானாக தேவனுடைய சமூகத்திலே அவரை துதிக்கிறோம். ஆகவே ரட்சிப்பு என்பது நாம் நீதிமான் ஆவதற்கும் அவரை துதிப்பதற்குமே என்பதுதான் ரட்சிப்பு. இது நம்மை பரலோக ராஜ்யத்திற்கு செல்வதற்கான பாஸ்போர்ட்டை நமக்கு அளிப்பதாக இருக்கிறது. அதை தருவதற்காகத்தான் தேவன் இத்தகையதை செய்தார். இதைத்தான் கிறிஸ்தவர்களின் சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். மனிதர்களை வியாதி நீங்கி சுகமாக்குவது தேவனுடைய அற்புதம். இன்றைக்கு ஆவிக்குரிய வியாதியிலிருந்து, அதாவது பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவது இதைத்தான் கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு பிரசங்கிக்கிறார்கள். ஆனால் இந்த உலகம் என்ன சொல்லுகிறது? இவர்கள் ஏன் மற்றவர்களையும் கிறிஸ்துவுக்குள் அழைக்கிறார்கள்? இவர்கள் ஏன் எல்லா மதத்தினரையும் கிறிஸ்துவுக்குள் வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறார்கள் என்றால், அவருடைய நாமத்தினாலே அல்லாமல் வேறொரு நாமத்தினாலே ரட்சிப்பதற்கு கட்டளையிடப்படவும் இல்லை. அவராலே அன்றி வேறு எவராலும் ரட்சிப்பு இல்லை என்பதை பேதுரு ஆணித்தரமாக ரோமானிய பேரரசின் உயர்நீதிமன்றத்திலே தைரியமாக எடுத்துரைத்தார். எந்த பேதுரு ஆண்டவரை நான் அறியேன், நான் அவருடன் இருந்தவன் இல்லை என்று மூன்று முறை மறுதளித்தாரோ, அதே பேதுரு இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிறகு பேரரசின் உயர்நீதிமன்றத்திலே ஆண்டவருடைய நாமத்தினாலே, நீங்கள் எந்த நாமத்தினாலே இந்த அதிசயங்களை செய்தீர்கள், எந்த வல்லமையினாலே இந்த அதிசயங்களை செய்கிறீர்கள் என்று அந்த நீதிமன்றம் கேட்டபோது அதற்கு பதில் சொன்னவர், நீங்கள் சிலுவையிலே அறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே நாங்கள் இதை செய்கிறோம், அவருடைய வல்லமையினாலே இதை செய்கிறோம், எங்களுக்குள் எதுவும் இல்லை என்பதை அவர் சொல்லியதைத்தான் அப்போஸ்தலர் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்திலே பனிரெண்டாம் வசனத்தை சொல்கிறார். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறு நாமமும் கட்டளையிடப்படவும் இல்லை என்றான். ஆக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே உன்னை நீயே ரட்சித்துக் கொள் என்று கயவர்கள் துன்மார்க்கர்கள் சொன்னாலும் அவர் இன்றைக்கு உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படுவதற்காக தம்முடைய ஜீவனை கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் கொடுத்ததன் மூலமாக இன்றைக்கு ரட்சிப்பு என்பது அவருடைய நாமத்தினாலே தான் வருமே வெளியே வேறு யாரும் ஏதோ வேறு எந்த கடைத்தெருவிலுமோ அல்லது வேறு எங்கும் சென்றோ அதை வாங்கிவிட முடியாது என்பதுதான் அவர் கல்வாரி சிலுவையிலே அரைக்க அறையப்பட்டதின் தேவனுடைய சித்தத்தின் நோக்கம் என்பதை புரிந்து கொள்ளாமலும் அறிந்து கொள்ளாமலும் அவர்கள் உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து அவர் உடல் அடக்கம் செய்யப்பட்டாலும் மூன்றாம் நாள் அவரை பிதாவானவர் உயிர்த்தெழச் செய்து இன்றைக்கு மகிமையான இடத்திலே அவரை உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த மகிமையான இடத்தில் செல்வதற்குத்தான் நமக்கு ரட்சிப்பு தேவை. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள இன்றே தேவ சமூகத்திலே அழைப்போம். மற்றவர்களையும் அவரை வணங்காதவர்களையும் அவரை தெரிந்தும் தெரியாதவர்களையும் நாம் கிறிஸ்துவுக்குள் வாருங்கள் என்று அழைக்கின்றோம். அந்த ரட்சிப்பு அவருடைய நாமத்தினாலே தான் பெற முடியும் என்ற கட்டளை வேதத்தின் மூலம் சொல்லப்பட்டிருப்பதனாலே நீங்களும் இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வாருங்கள் என்று இந்த செய்தியின் மூலம் அழைக்கின்றோம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, கிருபையும் இரக்கமும் உருக்கமும் உடையவரே, ரட்சிப்பை குறித்து இன்றைக்கு இந்த செய்தியிலே கர்த்தர் ஒரு நல்ல விளக்கத்தை தந்து இதற்காக சோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அதை உம்முடைய வருகை மட்டும் பாதுகாத்துக் கொள்ளவும், கர்த்தாவே இன்னும் ரட்சிப்பை பெறாதவர்கள் பெற்றுக்கொள்ளவும், இவர்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கவும், நான் இந்த உலகத்தின் முடிவு வரைந்தும் உங்களோடு கூட இருப்பேன் என்றபடி தேவன் இருந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.